அதிரடி திருப்பம் தமிழக அரசியலை புரட்டி போடும் அடுத்த ஆடியோ வெளியானது தமிழக அரசியலில் நாளுக்கு நாள் திமுக வர்சஸ் பாஜக இடையிலான அரசியல் ஆடுகளும் சூடுபிடித்திருக்கிறது திமுகவினர் தொடர்புடைய ஊழல் குற்றச்சாட்டுகள் குறித்த டிஎம்கே ஃபைல்ஸை தனது சமூக வலைதள பக்கத்தில் அண்ணாமலை தொடர்ந்து வெளியிட்டு வருகிறார் அவர் வெளியிட்ட பல வீடியோக்கள் தமிழக அரசியலில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி வருகிறது கடந்த சில நாட்களுக்கு முன்பு இந்திய அரசியலை புரட்டிப்போட்ட டூ ஜி ஊழல் குறித்த வீடியோக்களை தொடர்ந்து வெளியிட்டு வருகிறார் அந்த வகையில் தற்போது அண்ணாமலை முன்னாள் மத்திய அமைச்சர் ஆர் ராசா காவல்துறை அதிகாரிகளுடன் சேர்ந்து செட்டிங் செய்யும் ஆடியோ ஆதாரத்தை இந்த ஆடியோவில் இடம்பெற்றிருக்கும் பல தகவல்கள் ஆ ராசாவிற்கு மட்டுமல்ல திமுகவின் அரசியலுக்கும் பெரும் பின்னடைவை கொடுத்திருப்பதால் மீண்டும் இந்திய அரசியலில் டூ ஜி வழக்கின் அடுத்தது என்ன என்ற கேள்வியை எழுப்பியிருக்கிறது இதோ அண்ணாமலை வெளியிட்ட ஆடியோ உங்கள் பார்வைக்கு சார் வணக்கம் சார் எப்படி போச்சுங்க சார் சார் போக முடிஞ்சது சார் என்ன எப்படி ஸ்டிக் எப்படி போச்சுங்க சார் டைரி கேட்டாலும் டைரிக்கு நான் ஆல்டர்னேட்டிவ் தீர்வு சொல்லிட்டேன் சரிங்க சார் அதுதான் அந்த மூணு டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு போயிருந்தேன் அதை அவனுங்க ஒரு மாதிரி அப்செட் ஆகிட்டாங்க என்ன டாக்குமெண்ட் சார் அது கண்ட்ரா பேங்க்ல வந்து டிஎம்கேக்கு வந்து டிஎம்கே மாவட்ட திமுக ஒரு அக்கௌண்ட் ஆரம்பிச்சு அதில் ஒரு ஒரு ரூபா டீல் பண்ணிடுங்க சரிங்க சார் ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் சரிங்க சார் அதே மாதிரி இதுக்கு முரசொலிக்கு இது வரைக்கும் ஒரு எழுபது எண்பது லட்ச ரூபா பில்லு வச்சிருந்தேன் சரிங்க சார் அதே மாதிரி இதுக்கு இந்த ஒன் பேஜ் விளம்பரம் கொடுத்த தலைவர் பண்ணி பரவாயில்ல சரிங்க சார் அது ஒரே ஸ்டோக்ல ஒரு கோடி ரூபா லிக்விட் பேஸ் பண்ணிக்கோம் சரிங்க சார் இது மூணு வச்சுக்கிட்டு டு ஷோ தட் வந்து பேங்க் அக்கவுண்ட் ஆர் தி கேஷ் டெய்லி நான் வந்து பொதுமக்கள்கிட்டயோ மற்ற வேண்டியங்கள்ட்டையோ தமிழ்நாட்டில் வந்து வசூல் பண்ணி மாவட்ட வளர்ச்சி வச்சிருக்கேன் வச்சிருக்கேன் டெபாசிட் வச்சிருக்கேன் இதான் எவ்வளோ சரிங்க சார்

வீட் எந்த வேற இருக்கீங்க நான் வரேங்க சார் கூப்பிட்றேங்க